வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளுள் பயிர் செய் கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். இதெல்லாம் ஒரு தேசிய கவியோட உள்ளம். ஆனா அதே கவிதையில அடுத்த வரியில வருது, காசிநகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோ கருவி செய்யும். தேசிய ஒருமைப்பாட்டை பேசுற கவிஞன் இந்த வரியை ஏன் வைக்கிறான்? இது எப்படி தேசிய ஒருமைப்பாட்டுக்குள்ள வருது? தேசிய ஒருமைப்பாட்டுக்குள்ள வருதுன்னா காஞ்சிபுரத்துக்கும் காசிக்குமான தொடர்பு தேசியத்துல என்னவா இருக்குது? அப்ப தேசிய ஒருமைப்பாட்டுல வரணும்னு சொன்னா எப்படி இருந்திருக்கணும்னா, காஷ்மீர் நகர் புலவர் பேசும் முறைதான் கன்னியாகுமரியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம்னு சொல்லலாம். நீங்க இது வந்து தேசிய கவியோட உள்ள மட்டும் இல்ல, காசிக்கும் காஞ்சிக்கும் போட்டதுக்கு காவுக்கு கா போட்ட ஒரு எதுகை மோனை தாங்க, அதை ஏங்க பிரச்சனை ஆக்குறீங்கன்னு சொன்னாலும் தேசியமும் உள்ள வருது, காவுக்கு கா போட்டாலும் எதுகை மோனையும் பொருத்தமா இருக்குது. அது மட்டும் இல்ல, கன்னியாகுமரியை கொண்டாந்து சேர்ப்பதனால் ஒரு தமிழன்ற உணர்வும் வருது. காசிக்கும் காஞ்சிபுரத்துக்கும் பாரதி ஏன் கனெக்ஷன் கொடுக்கிறாருன்னா, பாரதியோட அந்த கண்ணோட்டம் முழு முழுக்க பார்ப்பனிய இந்து மத கண்ணோட்டம் தான் என்பதை நான் இன்னைக்கு சொல்லல. இது ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே புத்தகமா எழுதி அது பெரிய சர்ச்சையெல்லாம் வந்து எனக்கு கண்டன கூட்டங்கள் தான் நடந்ததை தவிர என்னை திட்டி தான் புத்தகங்கள் கொண்டு வந்தாங்களே, யாரும் அதுக்கு மறுப்பு சொல்லி சொல்லல. ஆனா சுதந்திர போராட்டத்தோடு இந்து பார்ப்பனியத்தை கலந்து பேசுகிற உணர்வை தமிழ்நாட்டில் யாரார் செய்தார்கள் பாத்தீங்கன்னா, அதை செய்தது சுப்பிரமணிய பாரதியும் வாவேசு ஐயர். அதில் மிக சிறப்பாக வெள்ளைக்காரனே கிழக்கிந்திய கம்பெனியை நடுநடுங்க வைத்த இந்தியாவின் மாபெரும் வீரன் சொன்ன திப்பு சுல்தான் தான். திப்பு சுல்தானை தவிர்த்து விட்டு அந்த இடத்தில் திப்பு சுல்தானுக்கு பதில் சிவாஜி வைத்து பாடுவது என்கிற திட்டத்தை பார்ப்பனிய சுதந்திர போராட்டத்தினுடைய இந்துத்துவ சக்திகள், பார்ப்பனிய சக்திகள் அதை கட்டமைக்கிறாங்க, இந்தியா முழுக்க கட்டமைக்கிறாங்க. அதனால்தான் திப்பு சுல்தானுக்கு எதிரான மனோபாவம் இந்து அமைப்புகளுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் தேசப்பற்றின் பேராக பேசப்படுது. சிவாஜிக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கோ அல்லது வெள்ளைக்காரர்களுக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. வெள்ளைக்காரர்கள் இந்தியாவுக்கு வருவதற்கு முன்னால் இந்த மண்ணில் ஆண்டவன் தான் சிவாஜி. அப்ப சிவாஜியை வைத்துக் கொண்டு வெள்ளைக்காரனுக்கு எதிரான சுதந்திர போராட்டத்தை கட்டமைக்கிற பாணி பார்ப்பன இந்து கண்ணோட்டத்தோடு வட இந்தியாவில், குறிப்பாக மராட்டிய மாநிலத்தில் தீவிரமாக கட்டமைக்கப்பட்டது இந்து அமைப்புகளால், திலகர் உட்பட எல்லாரும். அதை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இறக்குமதி பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதி தான். சிவாஜி ஏன் நிறுவுறாங்கன்னா, திப்பு சுல்தானை கொண்டு வந்தா அவன் வெள்ளைக்காரனுக்கு எதிராக மிக தீவிரமாக போர் புரிந்த ஒரு இஸ்லாம் இஸ்லாம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மன்னன். அவனை ஸ்கிப் பண்றதுக்காக சிவாஜியை கொண்டு வராங்க. சிவாஜி ஏன் கொண்டு வராங்கன்னா அது ரொம்ப முக்கிய தந்திரமான விஷயம். ஏன்னா சிவாஜி அவுரங்கசீப் என்கிற ஒரு முகலாய மன்னனுக்கு எதிராக அவன் சண்டை செய்தவன். அப்போ அவுரங்கசீப்புக்கு எதிராக, முகலாய மன்னனுக்கு எதிராக இருந்த சிவாஜியை பிரிட்டிஷர்ஸ்க்கு எதிராக பயன்படுத்துவது என்பது ஒரு பார்ப்பன இந்து கண்ணோட்டம் கொண்ட முஸ்லாமிய எதிர்ப்பு, இஸ்லாமிய எதிர்ப்பு மனோபாவம். அதை யார் பண்றாங்கன்னா அது பாரதி தான் பண்றாங்க.